வணக்கம்.
தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்து தேர்வு செய்யப்பட்டு, அதுவும் ஒரு பில்டப்போட தேர்தல் நடத்தி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத மாதிரி இல்லை, அவங்களாம் அறிவிப்போட செஞ்சாங்க. இவங்க தேர்தல் மூலமாக வந்து பண்ணியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இது ஒரு டிராமா சார். அதாவது அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரும்போது ஒரு பரபரப்பான ஒரு ஒரு ஈவெண்ட் நடக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணாங்க. அதுக்கு தான் இந்த தேர்தல். அமித்ஷா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் ம- மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர். இதில் வந்து இது இந்த தேர்தல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஜேபி நட்டா அவருடைய கீழே தான் வரும், கட்சிக்கு கீழே. சரி, அவங்க ஏதோ பண்ணினாங்க. பண்ணும்பொழுது கூட பத்தாண்டு வேணும் அப்படின்னாங்க. பத்தாண்டு இல்லை. அப்படி பார்த்தா நான் பத்தாண்டு பூர்த்தி செஞ்சவன். ஆனால் நான் இப்போ பிஜேபியில் இல்லை. அதே சமயத்தில் திருப்பதி நாராயணன் முப்பது வருஷமாக இருக்கார். யாரையுமே அவங்க இவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு தீர்மானிச்சுட்டு அவரை தவிர வேற யாருமே அப்ளிகேஷன் போட முடியாதபடி போடக்கூடாதுன்னு பண்ணிட்டு அப்புறம் தேர்ந்தெடுக்கிறதுல என்ன காமெடி எனக்கு புரியல. இது ஒன்று நாங்கள் இப்படி தான்ப்பா எங்கள் வழின்னா யார் கேட்க போகிறாங்க அவங்கள? ஒருத்தருமே கேட்க மாட்டாங்க. அது வந்து எனக்கு ஒன்று, நயினார் நாகேந்திரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய நல்ல நண்பர். அதனால் அதை வந்து யார் வர்றாங்க, இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கங்கிறது அது அவங்க பாடு. ஆனால் அண்ணாமலை வந்து என்னமோ மிகப்பெரிய சாதிச்சு பெரிய ஒரு விஷயத்தை வளர்த்து அந்த பொறுப்பு அப்படியே அவர் கொண்டு போய் நம்ம நயினார் நாகேந்திரக்கிட்ட கொடுத்து என் கண்ணையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை,
அதான். ஆனால் நயினார் நாகேந்திரன் ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சார். அந்த அண்ணாமலைக்கு ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தார். அது எதுக்குன்னா அவர் காலில் போட்டுக்கிறாரா போட்டுக்கலையான்னு தெரியாது. நேத்திக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமை செருப்பு தானம் பண்ணினா அது சனி நம்மளை விட்டு போகும்னு அர்த்தம். யார் வாங்கிக்கிறாங்களோ அவங்களை சனி பிடிக்கும்னு ஒரு அர்த்தம். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம். அண்ணாமலை ஏதோ ஓசியில் கிடைக்குதுன்னு அது சந்தோஷமாக வாங்கி போட்டுக்கிறேன், எங்கள் வீட்லேயே பத்து ஜோடி செருப்பு இருக்குது, நான் வீட்டில் போய் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூட தெரியாத அளவுக்கு அண்ணாமலை அங்கே மழுங்கடிக்கப்பட்டு விட்டார். அவ்வளோதான்.
பாஜகவுடைய கோபுரத்தில் வைக்கப்பட்ட கலசம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு புதிய தலைவர். அது அந்த அளவுக்கு வந்து கட்சியை வளர்த்து கொண்டு போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்லாம் படிப்படியாக வளர்த்தாங்க, இவர் கோபுரத்தின் மேல் வைக்கப்பட்ட கலசமாக வந்து கட்சி உயர்த்திருக்காரு அப்படின்றத புதிய தலைவர் நயினார் சொல்லியிருக்காரு அண்ணாமலை பற்றி.
நயினார் நாகேந்திரன் பெரிய தலைவராக இல்லையான்னு எனக்கு தெரியாது, அது இனிமே தான் தெரியும். ஆனால் அவர் சிறந்த அரசியல்வாதி. அதிமுகவிலேயே பல எதிர்ப்புகளை எல்லாம் பார்த்து தான் மந்திரியானவர். அந்த மந்திரி பதவியும் அவர் வந்து ஒரு கட்டத்தில் அவருக்கு இல்லாத போச்சு. எல்லாமே நடந்திருக்கு. எல்லாருக்கும் ஒரு பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. இப்போ அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நயினார் நாகேந்திரன் கட்சியை பற்றி பேசினா நம்ம பதில் சொல்லலாம். அவர் அண்ணாமலையை பற்றி ஏதோ போகும்போது அழுதுனே போவானா, கொஞ்சம் சந்தோஷமாக போட்டோன்னு சொல்லி.
அண்ணாமலை தலைவராக இருந்தபோது க- தமிழக பாஜக வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வளர்ச்சியே கிடையாது சார், வீழ்ச்சி தான். அதுவும் நான் வெளியில் வந்த பிறகு சுமார் one and half percent votes of M my community அது வராது இனிமேல் அவருக்கு அவருக்கு வராது. ஏனென்றால் ஒரு ஜாதி வெறியினுடைய உச்சக்கட்டமாக ஒரு பிராமணன் கூட அங்கே பதவியில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணாமலையும் கேசவ விநாயகனும் சேர்ந்து அதை ஒழிச்சிட்டாங்க. இதுக்கு பிறகு அவங்க திரும்பி இங்கே வருவாங்களாங்கிறதெல்லாம் தெரியாது. நயினார் நாகேந்திரனை போட்டிருப்பதுக்கு காரணம் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய ஓட்டுகள் வருவதற்காக இருக்கலாம். ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலா அவர்களை வந்து நாம் அரவணைச்சு போக முடியலன்னா, ஒத்து போக முடியலைன்னா, ஒருவேளை ஓபிஎஸ் இதுக்கு நம்ம கண்டிஷனுக்கு ஒத்து வராத அவர் ஏதாவது தனி கட்சி ஏதாவது ஆரம்பிச்சுட்டா அப்போது வந்து நயினார் நாகேந்திரனுடைய செல்வாக்கு உயரும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, டெல்லி பாஜகவுக்கு தமிழ்நாட்டினுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியே தெரியலை. செந்தில்னு ஒருத்தர் ஆர்எஸ்எஸ்ல கோயம்புத்தூரில் இருந்துக்கிட்டு அவர் தான் அண்ணாமலையோடு சேர்ந்து ஆப்ரேட் பண்ணார். ரெண்டு வருஷம் முன்னாடி நான் சொன்னேன். இப்போ அவரை அந்த பவரை எடுத்திருக்காங்க. அது மாதிரி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க இங்கே ஐபி அந்த இன்டெலிஜென்ஸ் ஃபோர்ஸஸ்லாம் யூஸ் பண்ணி தவறான தகவலை கொடுத்து, அண்ணாமலைக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு? அவருக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. சும்மா பந்தா வெட்டி பந்தா. அவரே பத்து லட்ச ரூபாய் எவனோ கொடுத்து அந்த அதுதான் என் குடும்பத்தை நடத்துறதுக்கு வருதுன்னா, இந்த இத்தனைக்கும் சேர்த்து சாப்பாடு, அவங்களுக்கு தங்குற இடம், அவ்வளோ பெரிய பங்களா எதுக்கு? அதாவது ஆர்எஸ்எஸில் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நாங்கள் ஒழுக்கமான கட்சி. ஆர்எஸ்எஸ்ஸை விட எங்கள் அப்பா என்னை ஒழுக்கமாக வளர்த்துருக்கார். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நானும் எனக்கு எழுபத்தஞ்சி வயசாச்சு, இது வரைக்கும் ஒரு ட்ராப் லிக்கர் சாப்பிட்டதில்லை, சிகரெட் குடித்தது கிடையாது, பாக்கி எந்த வை வைசஸும் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு மனைவி, ஒரு பையன், ஒரு பொண்ணு, ரெண்டு பேத்தி, ஒரு பேரன். அதனால் எனக்கு இந்த பயம்லாம் மறைச்சி வச்சு கேமரா எடுத்துருவாங்களே அதெல்லாம் கிடையாது. நானும் என் மேக்ஸிமம் என்னுடைய லைஃப் டைமில் என்னுடைய இன்கம் டேக்ஸை ஹானஸ்ட்டாக தான் கட்டியிருக்கேன். அதனால் நான் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு எது கிடையாது. மணல் கான்ட்ராக்ட் எடுக்கலை, ரோடு கான்ட்ராக்ட் எடுக்கலை, எனக்கு அதில் கமிஷன் கொடு இதில் கமிஷன் கொடுன்னு நான் கேட்கல, ஒன்றுமே. ஆனால் அண்ணாமலை என்றாலே பொய், வாயை திறந்த பொய். இது வரைக்கும் நீங்கள் அவர் அவர் சேலஞ்சு பண்ணதை எடுத்து பாருங்கள். கோயம்புத்தூரில் காரில் குண்டு வெடிச்சதுக்கு எதிர்த்தாப்புல அறுபது இடத்துல மீட்டிங் போடுவினார், போட்டாரா? தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் கோடி கம்பம் நடுவினாரா? பண்ணாரா? இடபிள்யூஎஸ்க்கு எதிராக நான் போராடுவேன் அப்படின்னார், போராடினாரா? எதுவுமே செய்ய மாட்டார்.
செய்யவே மாட்டார். அண்ணாமலையை எடுத்தது திமுகவில் வருத்தப்படுவாங்க. அண்ணாமலை இருந்திருந்தால் வெற்றி இன்னும் சுலபமாயிருக்கும். இப்பவும் திமுக தான் ஜெயிக்கும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் பாஜக என்பது ஒரு கொள்கை மிகுந்த கட்சி என்பதை விட மத வெறி பிடித்த கட்சி என்பதில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அதாவது இது இந்து நாடுன்னு அனௌன்ஸ் பண்ணோம், முஸ்லீம்கள்லாம் வெளில போகணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் சிலர் வந்து பைத்தியக்காரத்தனமாக பேசுகிறாங்க. இந்தியாவுடைய அடிப்படை கொள்கையை யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியாவில் பிறந்தவர்கள் அத்தனை பேரும் இந்தியர்கள் தான். தமிழ்நாட்டில் பிறந்தவன் தமிழன் தான். இதில் நீ நான் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. தவிர வந்து அவங்க எம்பியில் ஒரு எம்பி கூட முஸ்லீம் எம்பி இல்லாத காலத்தில் இப்போ சமீபத்தில் கொண்டு வந்த வக் வக்ஃப் வாரிய சட்டம் இருக்கு, அது மிகப்பெரிய தாக்கத்தை பிஜேபிக்கு எதிராக உண்டு பண்ணும். திருப்பரங்குன்றம் கோயில் விஷயம், திருப்பரங்குன்றத்தில் மலையில் போய் ஏதோ அவன் பிரியாணி சாப்பிட்டான்னா முருகர் என்ன அவன் கனவுல வந்து சொன்னாரா எனக்கு பிரியாணி ஏதோ ரொம்ப கஷ்டமாக? அவன் ஒன்றும் கோயிலுக்குள்ளே போய் சாப்பிடல, அவன் எங்கேயோ மலையில் சாப்பிட்டு போவான். அதே திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு எய்த்தாப்பில் எத்தனை கறிக்கடை இருக்குது? நான் என்ன சொல்ல வரேன், நமக்கு என்னென்னா உணர்ச்சி வசப்படுறோம். நமக்கு ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், ஒரு சுவாமியை மெயின் மெயின் டெய்ட்டியை பார்க்குறோன்னு சொன்னால் அந்த மெயின் டெய்ட்டியை தான் பார்ப்போம். அந்த கோயிலுக்குள்ளே ஆயிரம் சிலையாக இருக்கும். ஆயிரம் சிலையுமா கும்பிட்றாங்க எல்லாரும்? இல்லை, எந்த சாமிக்கிட்ட வேண்டி நான் தாயாரை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னா அவங்க தாயாரை பார்த்துட்டு வருவாங்க. அது அது ஒரு இத்தனை வருஷமாக நடக்காது. ஆனால் இதில் சில அங்கே அந்த கடை இருக்கக்கூடாது, இங்கே இந்த கடை. நீ என்ன நோக்கத்துக்காக போறியோ அதை பார். ரோடில் குப்பை கிடக்கும், மாடு சாணி போட்டிருக்கோம், பன்னி குட்டி போட்டிருக்கோம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போயிட்டு ஐயோ என் முருகனுக்கு துரோகம் நடக்குதேன்னு சொன்னால் ஜனங்க நம்ப மாட்டாங்க. ஜனங்களுக்கு மதம் என்பது ஆசைப்பட்டு பிடிக்கணும். அதை வெறியாக மாற்றி மத வெறியாக மாற்றினா காம நான் ஏதோ காலங்காலத்தால் எழுந்தோன்னா சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு தான் நான் போகிறேன். அதுக்காக வந்து சும்மா நான் இந்து இந்து இந்துன்னு குதிச்சா அப்போ எல்லா ஜாதியும் விட்டுடு, உன் இந்துவா ஒன்று சேர முடியுமா? என்றைக்கு ஜாதி பிரிவுகள் இருக்கோ உன்னால் இந்துவா ஒன்றும் சேர முடியாது. இதை அடிப்படையாக புரிஞ்சுக்கணும்.
சார்,
எல்லாம் அதை தெரிஞ்சுக்காத வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டில் வளர வாய்ப்பே கிடையாது.
இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அண்ணாமலை வந்து ஜாதி வெறியோட செயல்பட்டானால தான் எந்த ஒரு பிராமணர்களுக்கும் வந்து பதவி கிடைக்கலன்னு. அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து பாஜக அப்படின்றது ஒரு பிராமணர் கட்சியாக தான் ஒரு தோற்றமாக இருந்ததுன்னு நினைக்க சொல்ல வரீங்களா?
பாஜக என்றுமே பிராமணர்கள் ஆதரவு பெற்ற கட்சி, பிராமணர்கள் ஆளும் கட்சி கிடையாது. அதில் ஒன்று இங்கே இப்போதான் இந்த பக்கத்துலேருந்து யாரையுமே போடல தலைவரை பாருங்கள், வட தமிழகத்துலேருந்து எப்போ பாரு சவுத் எண்டுலேருந்து தான் போடுவாங்க.
அதில் ஒரு சேஞ்ச் வந்து நம்ம இந்த சிபி ராதாகிருஷ்ணன்.
அடிச்சு ஆடுவேன், சிக்ஸர் அடிப்பேன், டிஃபென்ஸ் வந்து நயினார் நாகேந்திரன் ஆடுவார் அப்படின்ற கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அண்ணாமலையை வேடிக்கை பார்க்கறதுக்காக கேலரியில் உட்காத்தி வச்சுருக்காங்க. நீ இனிமேல் விளையாட வேணாம் போகிறோன்னு. நான் சிக்ஸர் அடிப்பேன்னா யாராவது இப்போ நயினார் நாகேந்திரன் சிக்ஸர் அடித்தா அந்த கேட்சை பிடிச்சி அப்படி ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்கலாமே தவிர அதுக்கு மேலே அண்ணாமலைக்கு வேலையே கிடையாது. அண்ணாமலை தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்னு தான். ரெண்டு மணிலேருந்து ஏன் அந்த மீட்டிங் போஸ்ட்போன் ஆகிட்டே வந்தது? அண்ணாமலை தலைவராக இருந்தால் இந்த கூட்டணி கிடையாதுங்கிறத இபிஎஸ் சொல்லிட்டார். இவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் எசமாக சொல்லுங்க அப்படிங்கிறவரெல்லாம் கிடையாது இபிஎஸ். அவர் ஜெயலலிதா அமர்ந்த சீட்டில் அப்படி ஆணித்தரமாக உட்கார்ந்தவர் அவர். அவர் அந்த அந்த கட்சியில் வந்து அதிமுகவில் எப்படின்னாக்க அந்த தொண்டர்கள் நினைக்கிறத தலைவர் நினைச்சா ஓட்டு வரும். தலைவர் நினைக்கிறதெல்லாம் தொண்டர்கள் பண்ணணும்னா சரி தலைவர்னு போய் ஓட்டை எங்கேயாவது போட்டு போவாங்க, இல்லை ஓட்டு போடாது போயிடுவாங்க. அண்ணாமலை இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு செய்த டேமேஜை நயினார் நாகேந்திரன் இல்லை, பத்து நயினார் நாகேந்திரன் வந்தாலும் சரி பண்ண முடியாது. ஆனால் அவர்களுடைய அஜெண்டா என்னன்னா, தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற கட்சியே இல்லாத பண்ணிட்டா அந்த இடத்துக்கு நாம வந்துடும். அப்போ இவங்க வர முடியாது. அங்கே விஜய் வேணா வருவார், சீமான் வேணா வருவார், அப்பவும் பாஜக வர முடியாது. இது நான் சொல்றது யதார்த்தம். எனக்கு ஒரு கோபம் கிடையாது. மோடி என்னை அழைச்சி தான் நான் வந்தேன் இந்த கட்சிக்கு. ஆனால் ஒரு எல்லாவற்றிலும் ஒரு சர்வாதிகாரத்தன்மை இருக்கக்கூடாது. ப்ரெஸ் மீட்டில் கூட நீ இது நான் நீ கேளு நீ கேளு, ஏன் ஒரு பத்து பேரை சமாளிக்க முடியாதா? மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் அவருக்கு இந்தியை தவிர ஒன்றுமே தெரியலையே. இங்கிலீஷில் சிம்பிளாக கேட்டால் கூட அவர் பதில் சொல்ல மாட்டேன்றாரு. அப்போது டெல்லியில் இருக்கிற மந்திரிங்க மாத்திரம் ஒரு மொழி கொள்கை, ஹிந்தி மட்டும் பேசுவாங்க, பாக்கி எல்லா ஊர்லேயும் எல்லா பாஷையும் பேசணும், ஆனால் அதில் ஹிந்தியும் கண்டிப்பாக பேசணும். இது என்ன நியாயம்? எப்போ வந்தாலும் சரி ஒரு அதிகார துணி. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மந்திரிகள் பாருங்கள், தமிழ்நாட்டு மத்திய அமைச்சராக மந்திரிகள் நம்ம இங்கேருந்து இருந்தவங்க பாருங்கள், அங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது சரி தலைவரை பார்த்துலாமா, பண்ணி கொடுத்துறோமா அப்படி தான் பேசுவாங்க, மாற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இது வந்து வேற. யார் ஜிலேபி சாப்பிட்டது? நான் ஜிலேபியை சாப்பிட்டேன். சாப்பிட்ட வாழ்க்கையில் ஜிலேபியே சாப்பிட்டது இல்லையா? அது என்ன கஞ்சாவா இல்லை இது? ஆனால் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து என்னன்னா ஒருத்தரை போய் மிரட்டுறது, நீ இது மாதிரி பேசு அது மாதிரி பேசு. அவங்களோட எந்த டாக்டிஸும் இங்கே திராவிட கட்சிகளுக்கு முன்னால் எடுபடாது. பேசி பேசியே கட்சியை வளர்த்தவங்க இவங்க கிட்ட போய் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து ஆஜிக்கி அப்படின்னு ஆரம்பித்தா ஒன்றும் சரியாக வராது.
தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருக்கு. இந்த சூழலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சு வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும் சார் தேர்தல் களத்தில் வந்து?
கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு வணக்கம் நிச்சயதார்த்தம் வைப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் அந்த நிச்சயதார்த்தத்தை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அந்த ஆடிட்டோரியத்துலேயே. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு நிச்சயதார்த்தம் ஒன்று வைப்பாங்க. அந்த நிச்சயதார்த்தமே ரெண்டு மூணு மாதம் முன்னாடி தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஒரு வருஷம் பண்ணால் பையனும் பொண்ணும் ஓவராக பேசி கடைசியில் கல்யாணமே நின்று போயிடும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இதுலேயே நடக்கும். ஏனென்றால் இப்போது என்ன அடிப்படையான தவறு நடக்கும்னா, இப்போ நம்மளாம் தானே இந்த கூட்டணி இருக்கோம், ஸோ இந்த தொகுதியெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம், ஒரு வருஷம் ஆச்சு நாம் ஒர்க் பண்ணலாம், கண்ணா நீ ஒர்க் பண்ணுமா, உனக்கு தான் இங்கே, உனக்கு தான் இதுன்னு எல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அவங்க வந்து டிசைட் பண்ணி நாங்கள் தான் சொல்லிட்டுருக்கோம்ல, நான் சொன்னால் கேட்பார், நான் சொன்னால் இபிஎஸ் கேட்டே ஆகணும், இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது வேலை நடக்காது. வேறு ஆளை மாற்றி போட்டால் அந்த இடம் தோல்வியை தான் தழுவும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களால பிஜேபி அந்த சொல்கிறேன், அவங்க என்டிஏவனால் அந்த பேனரையே மாற்றி மாற்றி நாலு தடவை போட்டாங்க. அது அதுவே ரொம்ப அசிங்கமாக போச்சு. அதை விடுங்க. திமுக கூட்டணியிலேருந்து ஒரு சிறு கட்சியை கூட அவங்களால வெளியில் எடுக்க முடியல. ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு சுமார் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் இலவசமாக பயனுள்ள வரையில் கொடுத்து கொண்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். அவ்வளோதான். அது எப்படி இது தொடர வேண்டுமான்னு கேட்பாங்க. இல்லை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவனை நம்புவானா, கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்கள நம்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. இதில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி இரநூறு சீட்டு கிடைக்காட்டா கூட, ஆனால் ஃபுல் மெஜாரிட்டியோட திமுக இருபது இருபத்தாறில் ஆட்சி அமைக்கும். ஸ்டாலின் தான் முதல்வர்.
இந்த சூழ்நிலை தேர்தல் கால சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே வந்து கடந்த காலங்களில் வந்து அமமுக, தேமுதிக இந்த கட்சியெல்லாம் இருந்தது. இந்த கூட்டணி ஒப்பந்தம் வரும்போது வந்து அவங்களை யாருமே கூப்பிடவே இல்லை. அதிமுகவை மட்டும் பிரதானமாக உட்கார வச்சு அவங்க பண்ணியிருந்தாங்க. பல கட்சிகள் வந்து அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. இவங்களாம் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தல் சந்திப்பாங்க நம்பிக்கை இருக்காங்க.
அதுவே நான் ஒரு கொஞ்ச நேரம் தான் பார்த்தேன். அந்த ப்ரெஸ் மீட் வந்தோடனே நான் வேறு சேனல், காமெடி சேனல் பார்க்க போயிட்டேன். ரெண்டு காமெடி எப்படி ஒரே சமயத்தில் நம்மளால் பார்க்க முடியும்? அதாவது தமிழகத்தில் திரு அமித்ஷா அவர்களுக்கு கைட் பண்ணக்கூடிய நபர் என்றைக்குமே பிஜேபி ஜெயிக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவர். அவருடைய நோக்கம் அப்படிதான். அவரை தான் அவங்க நம்புகிறாங்க. நான் எத்தனை லெட்டர்ஸ் அனுப்பிச்சிருப்பேன் பாஜக வளர்ச்சிக்கு, எதையுமே அவங்க திரும்பி கூட பார்க்கல. அது எனக்கு என்ன நஷ்டம்? மோடி இருக்கும் வரை இந்தியாவில் பாஜக ஜெயிக்கும், அவ்வளோதான். அவருடைய பீரியடு முடிஞ்சிருச்சுன்னா பாஜக எல்லாம் இல்லை. அடுத்தது மறுபடியும் பிரியங்கா காந்தி கூட பிரைம் மினிஸ்டராக வரலாம், தெரியாது.
தமிழ்நாட்டில் பாஜக மலர்ந்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்றத கருத்தை வந்து எல்லாம் அனைத்து சொன்னாங்க. புதிய தலைவர் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து தமிழிசையும் வந்து சொல்லிட்டே வராங்க.
தமிழிசை பாவங்க, நல்லவங்க. அவங்களுக்கு இந்த எதுக மோனையோட நிறைய பேசுவாங்க. அவங்க பாவம், அவங்கள பற்றி நான் எதுவும் சொல்ல தயாராக இல்லை. அவருடைய தந்தை எனக்கு ரொம்ப மேலே பாசம் வைத்தவர். நான் வாஞ்சிநாதன் மணிமண்டபம் கட்டுறதுக்கே அவர் என்னோட பேசின தகவலை வச்சு தான் சொல்லி அந்த கட்டடம் கட்டி வாஞ்சிநாதன் மணிமண்டபம் கட்டி முடித்தோன்னே நான் இவருக்கு நன்றி சொன்னேன். மிகப்பெரிய தமிழ் அறிஞர், பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தமிழ் இழ போட்டு பேச கற்றுக் கொடுத்தவர் அவர். ஸோ ஆனால் தமிழிசைக்கு வந்து அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி பத்தாது. ஆனால் ஒரு உண்மையான பாஜக அவங்க மலர்ந்தே தீரும்னு அடி வயிற்றுலேருந்து கத்தினாங்களே ஒழிய, அதை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஒரு நான் ரெண்டாயிரம் கோடி சேர்த்தேன், ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா சேர்த்தேன் அப்படிங்கிறதெல்லாம் செங்கல் சூளை வச்சுக்கிட்டேன், அங்கே எனக்கு ரெய்டு வந்தால் கூட நான் எப்படியாவது சமாளிச்சிருவேன் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் அவங்க போகல. ஆனால் என்னன்னா, மிக அதிகாரத்தின் உச்ச வரம்பு உள்ள கவர்னர் பதவி ரெண்டு ஸ்டேட்டுக்கு இருந்தவங்க திருப்பி நான் கவுன்சிலராக கூட நிற்பேன் அப்படின்னு ஆசைப்படுறது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கு.
செங்க சொல்ல ஞாபகம் வருது. அண்ணாமலை வந்து சொன்னாரு, நான் தமிழ் பாஜக தலைவர் பதவியில் வெளியே போகங்களையும் வந்து அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலா பிடுங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் அந்த செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அறிவாலயத்தில் ஏதாவது வேலை இருந்து கொத்தனாரை சேர்ந்தால் தான் அவரால் அதை செய்ய முடியும். அது வரைக்கும் ஒன்றுமே சும்மா அண்ணாமலைங்கிறது வெறும் வாய்ங்க, வெட்டி வாய், வாய் தான் வேலை செய்யுதுன்னு ஒரு பத்திரிகையில் போட்டாங்க அண்ணாமலைக்கு. அதான் உண்மை. அவருக்கு வேற எந்த பார்ட்டும் வேலை செய்யலை, வாய் மட்டும்தான் வேலை செய்யும். பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிடுவார், இந்த கேள்வியை கேட்கணும், நீ எப்போ பத்திரிகைக்கு வந்த, நீ வந்து ஆக்சுவலாக பத்திரிகையில் வந்தால் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார். ஆனால் அவருக்கு ஒன்றுமே தெரியாது, பூஜ்ஜியம். அரசியல் அறிவு என்பது பூஜ்ஜியம். கிரிமினாலஜி அது நல்லா படிச்சிருக்கார். எப்படி நம்ம கூடவே நம்ம துணைக்கு வரவங்களெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அதாவது அண்ணாமலை இன்னைக்கு இந்த ப ஜெய நம்ம தமிழிசை ஆறு வருஷம் இல்லையா, ஏன் அண்ணாமலை இல்லை? அண்ணாமலை வாங்கியது சாபம், ஒரு ஆசீர்வாதம் கூட வாங்கலை வாங்கலை அதான் பிரச்சனை. அதனால் இங்கே வந்து ஒரு எந்த ஜாதி நம்மளை அதிகமாக ஆதரிக்கிறதோ அவங்களுக்கு நல்லது செய்யணும், இல்லை கெடுதல் செய்யாமல் இருக்கணும். யார் நம்மளை அதிகமாக ஆதரிக்கிறாங்களோ அவங்கள ஒழிச்சவர் அண்ணாமலை. இப்போ அந்த ஜாதிலேயும் சில முட்டாள்கள் இருக்காங்க. இல்லை இல்லை அண்ணாமலை வந்தால் நான் ஆர்த்தி எடுப்பேன், பொட்டு வைப்பேன், வச்சுக்கோ, அதனால ஜெயிப்பாங்களா? கோயம்புத்தூர் குறுக்க நடுக்க குறுக்க நடுக்க ஜீப்பு போச்சே ஒழிய உள்ள அண்ணாமலை இல்லை. அப்படி எப்படி ஓட்டு போடுவாங்க? அண்ணாமலைக்கு எந்த ஸ்ட்ராட்டஜியும் தெரியாது. Is a zero, political zero. ஒரு ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மனப்பிரமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். என்னோட சின்ன பையன், என் பையன் வயசு கூட கிடையாது. அதனால் is not my competitor. நான் அஞ்சு வருஷம் எம்எல்ஏவாக இருந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டவன். முந்நூறு கோடி ரூபா வேலை நடந்ததில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காமல் நான் இருந்து காமிச்சவன். அதெல்லாம் இனிமே அண்ணாமலை ஒரு கவுன்சிலராக ஜெயிச்சா ஸ்டாலினுக்கு எதிராக அண்ணாமலை நிறுத்திட்டு போட்டோம். ஸ்டாலினுக்கு எதிராக முப்பது பேர் நிற்பாங்க, அதில் முப்பத்தோராவது ஆளே இவர் நிற்க போகிறார், அவ்வளோதானே.
தோக்க போகிறதுங்கிறது எங்கே தோத்தானு? சொந்த தொகுதியிலேயே ஒரு ஆள் தோத்துட்டாரு. அவர் சம்பந்தமே இல்லாத ஒரு தொகுதியிலிருந்து ஜெயிப்பாரா? எப்படி முடியும்? அப்படி அண்ணாமலையே நீ கொளத்தூரில் தான் நிற்கணும்னு போட்டாலே அது ஒரு முட்டாள்தனமான டெசிஷன். பரபரப்புக்கு பேப்பரில் பரபரப்பாக அந்த பத்து நாளைக்கு பேசிக்கலாம். ஆனால் ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் எந்த அரசினால் அதிகமாக நன்மைகள் அடையிறாங்களோ அந்த அரசுக்கு தான் போடுவாங்க. அவ்வளோதான்.
சமீபத்தில் அதான் உங்கள் நண்பர் அமைச்சர் பொன்முடி வந்து பல சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்து சர்ச்சையாகிட்டே இருக்காரு. சமீபத்தில் கூட அவர் பேசி அவர் வந்து கட்சியிலிருந்து பதவியெல்லாம் நீக்கப்பட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவருடைய அமைச்சர் பதவியிலும் நீக்கணும் அப்படின்ற குரலும் தொடர்ந்து வந்துச்சு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொன்முடிய நண்பர் நீங்கள். பொன்முடிய நண்பர்லாம் இல்லை. பொன்முடி எனக்கு தெரியும், அவருக்கு எனக்கு தெரியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நண்பரெல்லாம் கிடையாது. அதாவது என்னைக்குன்னா திமுக என்பது ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாருக்கும் எதிரானவர்கள்லாம் கிடையாது. தமிழ்நாட்டில் சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா கோயிலும் சிறப்பாக ஆன்மீகத்தில் நடைபெற்று கொடுக்கிறது. ஆனால் இந்த திராவிட கழகத்தினுடைய எந்த தேர்தலையும் நிற்காத திராவிட கழகத்தினுடைய சேர்க்கையினால் திமுகவினுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இது தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கட்சியின் தலைவராக அவர் தான் உணரணும். ஆனால் கரெக்டாக டப்புன்னு டெசிஷன் எடுத்து அவர் பதவியை பிடுங்கிட்டார். அடுத்தது அவர் மந்திரி பதவியும் பிடுங்கினாதான் சரியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இவர் பிடுங்குறாரா இல்லை இறைவன் ஆணைப்படி கோர்ட்டு பிடுங்கதான் நமக்கு தெரியாது, அவ்வளோதான். ஆனால் பொன்முடி பேசியது மிக தரம் கெட்ட பேச்சு. எத்தனை மன்னிப்பு கேட்டாலும் சரியாக வராது. அதனால் அவர் வந்து அவரும் அந்த ரெண்டுல தான் ஒன்றா வருவார். ஒன்று நாமம் போடணும், இல்லைன்னா விபூதி போடணும். அது இல்லாத வர முடியாது. அது அது இல்லாத வர முடியாது. தமிழ்நாட்டில் திராவிட கழகங்கிறது எத்தனை பேர் இருப்பாங்க? பத்து லட்சம் பேர் இருப்பாங்களா? தமிழ்நாட்டு ஜனத்தொகை என்ன? பத்து கோடி பேர். அப்போ ஒரு பர்சன்ட் கூட இல்லை. அவங்க சேர்ந்து அவங்கள அவங்க திமுக இத்தனை வருஷம் ஜெயிக்க வைக்கிறாங்க. இல்லை, திமுகவை ஜெயிக்க வச்சது கலைஞர், திமுக தொண்டர்கள். கோயிலில் எத்தனை கோயிலில் கரவேஷ்டியோட அத்தனை பேர் கோயிலில் போகிறாங்க. இவங்க பேசி பேசியே திமுகவுக்கு வர ஓட்ட வரவிடாத தடுத்துருவாங்க. இத்தனைக்கும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் முன்னாடியே அவங்கள ரூமில் போட்டு பூட்டிடுவாங்க, நீ பிரச்சாரம்லாம் போக வேணான்னு சொல்லி. இருந்தாலும் இது இதுக்கு பாருங்கள், பொன்முடி இப்போ எங்கே பேசியிருக்காரு? திராவிட கழக பெரியார் திராவிட கழகமும் ஏதோ திராவிட கழக மீட்டிங்லாம் போய் திராவிட கழக மீட்டிங் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனால் அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு போய் பேசும்போது நாம் சிக்கலில் மாட்டிப்போமா இல்லையா, நாம் இவ்வளோ பெரிய கட்சியில் இருக்கோமே, நம்ம பேச்சு வந்து வாக்கு வங்கியை பாதிக்குமா இல்லையான்னு தெரியணும்.
மேடம்
நான் வந்து அந்தணர் முன்னேற்ற வாரியம் கொடுங்க அப்படின்னு முதலமைச்சர் ஏன் கேட்டேன்? நமக்கு குடிகாரன் ஓட்டு தேவை, குப்பை பொறுக்கிறவங்க ஓட்டு தேவை. அதே போல் சமுதாயத்தில் ஏதாவது தப்பு பண்ணால் கூட, ஜெயிலுக்கு போய்ட்டு ரிலீஸ் ஆனால் கூட அவன் ஓட்டு தேவை. ஏன் ஏழை பிராமணன் ஓட்டு வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஒரு தேர்தலிலையும் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பிராமணர்கள் பட்டன் ஃபோன் கூட இல்லாமல் ஏழ்மையில் இருக்காங்க. அப்போ அவங்க யாருக்குமே ஓட்டு போடுறதில்லை. ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறோம்? நமக்கு ரிசர்வேஷன் கிடையாது, ஒரு இடத்துலையும் கிடையாது. சமையல் வேலை, கூலி வேலை, அது வேலை, கட்டட வேலை, ஏதோ ஒன்று செஞ்சு குழந்தைய நல்லா படிக்க வச்சு படிப்பை கொடுத்துடணும், ஒழுக்கத்தை கொடுத்துடணும், அவன் பழைச்சிப்பான். அதே இதில் வளர்க்குறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு அந்தணர் நல வாரியம்னு ஒன்று ஆரம்பித்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு நூறு கோடி ரூபா வருஷத்துக்கு ஒதுக்கினா அவங்க கல்விக்கு வரும்போது அந்த பத்து லட்சத்தில் ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டு திமுகவுக்கு நிச்சயமாக வரும். அதை நான் கொண்டு வருவேன் என் சமுதாயத்தை சார்பில். ஆனால் அந்த ஓட்டு திமுகவுக்கு வந்த பிறகு வேற எங்கேயுமே மாறாது. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். நான் என்ன செய்ய முடியும்? ஸ்டாலின் என்றைக்கு என்னுடைய மேடை நாடகத்துக்கு வந்து என்னுடைய நண்பர் அவர் கட்டளை போட்டார், நான் வந்தேன்னு சொன்னாரோ, அதே போல் இருபது இருபத்தாறில் நான் பேசணும் சார், கண்டிப்பாக பேசுவேன். ஆனால் இனிமேல் நான் எந்த கட்சியும் சேர மாட்டேன். நான் இதுவே கட்சியில் சேர்ந்துருந்தேன்னு வச்சுக்கோங்க, பொன்முடியை பற்றி பேச முடியுமா? பேச முடியாது. தெரிஞ்சுக்கணும். சில பேர் இருக்காங்க பரபரப்பாக பப்ளிக்கில் போய் எதையாவது பேசிடணும், சில அப்புறம் மன்னிப்பு கேட்குறது. ஏதோ துரைமுருகனும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. எதுக்கு அந்த வயசில் துரைமுருகன் ஏன் இந்த வயசில் மன்னிப்பு கேட்கறதுக்கு மாதிரி பேசணும்? அதாவது நம்ம பேசுகிற வாயிலேருந்து ஒரு வார்த்தை அப்படியே கூட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிற தப்பாச்சுன்னா அங்கேயே மன்னிப்பு கேட்டுடணும். சாரிப்பா தப்பாக சொல்லிட்டேன், இது வந்து உடல் ஊனமுற்றோர்னு கூட சொல்லக்கூடாது, வந்து மாற்றுத்திறனாளின்னு சொல்லியிருக்கணும். அங்கேயே சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கும் என்னன்னா இது மாதிரி எப்போ மாட்டுவாங்கன்னு காத்திருக்கும் போது இவங்களே போய் ஆடே வந்து தலையை கொடுக்குது பிரியாணிக்குங்கிற மாதிரி தான் ஆகுது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இந்த போன்ற அனைத்து விஷயங்களையும் அவர் கவனிச்சுட்டு தான் இருக்கார். அதை சரி செஞ்சிருவார் அவர் தேர்தலுக்கு முன்னாடி. அந்த மாதிரி செய்யும் பொழுது இப்போ அவர் சொல்கிறார் பாருங்க, நான் எல்லாருக்குமான முதல்வர்னு. அவர் எல்லாருக்குமான முதல்வராக கண்டிப்பாக இருப்பார்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.